TNUSRB SI exam announcement பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஒரு ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸ் நம்ம Athiyaman Academy-லிருந்து Kakki Sattai batch 2 start பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் ₹799 மட்டும்தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது 1999 அப்படிங்கிற ப்ரைஸில் இருந்து இப்போது இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ப்ரைஸ் 799 அப்படிங்கிற ப்ரைஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக நம்முடைய ஆன்லைன் ஆப் Athiyaman Academy-யோடது அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த ஆப்பில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒன்று, அல்லது 9994359181 அப்படிங்கிற இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் சேம் தான், காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் பேட்சுக்கான பேமெண்ட்டை பண்ணிவிட்டு உங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், உங்களோட name and registered phone number, பேமெண்ட்கான slip, இது எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கான டெஸ்ட் சீரியஸை நாங்கள் ஆட் பண்ணி கொடுக்குறோம். இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, Study Plan, என்னென்ன படிக்கணும் ஒவ்வொரு தேர்வுக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதன் பின்னாடி சில ஸ்டடி பிடிஎஃப்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ்க்காக இருக்கட்டும், ஓகே, அது மட்டும் இல்லாமல் மற்ற புக் பேக் கொஷின்ஸ், இதுக்கான ஆன்சர் அடங்கிய பிடிஎஃப், அப்புறம் உளவியல் கணிதம் சம்மந்தமான சில ஸ்டடி பிடிஎஃப், இந்த மாதிரியான பிடிஎஃப்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? இது மெயினாக டெஸ்ட் பேட்ச் தான், பட் சில ஸ்டடி பிடிஎஃப்ஸ் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு தேர்வுக்கும் என்ன படிக்கணும் அப்படிங்கிற டே டு டே அண்ட் அந்த சப்ஜெக்ட்டு என்ன டாபிக் அப்படிங்கிறத பிரித்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆர்டரில் நீங்கள் படிங்க, உங்களுடைய ஸ்கோரை நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறது இல்லாமல் தினமும் படித்து தேர்வு எழுதி பார்ப்பதற்கான ஒரு ஆன்லைன் டெஸ்ட் சீரியஸாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? உளவியலும் இருக்கும், கணிதம் இருக்கும், பயாலஜி, பாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சப்ஜெக்டை நம்ம வந்து ஒரு நாளைக்கு தேர்வுக்கு நம்ம எடுத்திருக்கோம். 140 கொஷின்ஸ் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஓகே, நீங்கள் திரும்ப திரும்ப இந்த தேர்வுகளை எழுதி பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? நோ லிமிட், எத்தனை வாட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னாலும் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனையும் நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணுறோம். ஓகே, எக்ஸாம்ஸ் வரைக்குமான இந்த டெஸ்ட் சீரியஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே, மற்ற தேவையான பிடிஎஃப்ஸும் அதில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். எங்கள் சைடில் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ. ஸோ நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, ஒரு தேர்வாக எழுதி பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த டெஸ்ட் சீரியஸை என்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கான காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதியமான் ஆப்க்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இல்லை ஆப்பில் டைரெக்டாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஜிபே நம்பரில் கொடுத்துருக்கேன், அதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணீங்கனாலும் நாங்கள் உங்களுக்கு மேனுவலாக இந்த கோர்ஸை ஆட் பண்ணி கொடுப்போம். ஏப்ரல் 14th இதுக்கான டெஸ்ட் சீரியஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஒவ்வொரு 2 நாளைக்கும் ஒரு வாட்டி தேர்வு நடக்கிற மாதிரி இப்போது நம்ம கொடுத்துருக்கோம். இருக்கக்கூடிய டைம் பீரியட் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்யூலை போட்டிருக்கோம். இன்கேஸ் எக்ஸாம் டேட்டு adjust ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரீஷெட்யூல் பண்ணி கொடுக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்ம முடிவு தான். சரிங்களா? அகாடமியோட முடிவு, அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் தான். ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, ஏன்னா நிறைய தேர்வுகள் இதில் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக எத்தனை தேர்வுகள் அப்படிங்கிறதையும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ 45 டெஸ்ட் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 45 தேர்வுகள் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஷெட்யூல் இங்கே கொடுத்துருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்ஸும் இன்க்ளூட் பண்ணாது தான். சரிங்களா? ஓகே, சப்ஜெக்ட் வைஸ் நீங்கள் படிக்கக்கூடியது புத்தக பின்பகுதியில் இருக்கக்கூடிய கணக்குகளாக கொஷின்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம தனி தேர்வுகளாக வச்சுருப்போம். சரிங்களா? தமிழ், இங்கிலீஷ் அதுக்கு என்ன படிக்கணுமோ அது லிமிட்டடாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சம் டாபிக்ஸ் இதுக்கெலாம் வந்து வீடியோஸுமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இங்கிலீஷ் எனக்கு வந்து சரியாக வராதுங்கிறவங்க வீடியோஸுமே நம்ம அதில் வந்து கொடுத்துருக்கோம். அப்புறம் PDF கொடுத்துருக்கோம், டெஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரைஸ் ரொம்ப மினிமமான ப்ரைஸில் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு உங்களுக்கு 25 தேர்வுகள் வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தமிழில் இருக்கக்கூடிய தேர்வுகளும் இங்கிலீஷ், ஜிஎஸ் இது எல்லாத்தையும் நம்ம வந்து முடித்ததன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு box data, important data, okay, book back question ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நீங்கள் முடிக்கிறீங்க. இப்போ நம்ம ஜாகிரஃபி 6லேருந்து 10 வரைக்கும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புத்தக பின்பகுதிகள், முக்கியமான பகுதிகள், இதிலேருந்து ஒரு தேர்வுகள் அப்படின்னு நம்ம வந்து நடத்துவோம். சரிங்களா? ஹிஸ்ட்ரி முடிஞ்சதா, ஹிஸ்ட்ரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்வுகள், இந்த மாதிரி அதன் பின் வரக்கூடிய தேர்வுகள் எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்ஸும் முக்கியமானது கொடுத்து அதன் பிறகு எக்கனாமிக்ஸ் 11th 12th முக்கியமானது அதனுடைய தேர்வுகள், ஜிஎஸ் அதனுடைய தேர்வுகள், அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அடுத்து box data 11th polity, science, chemistry so include ஆகிருக்கா, 12th polity, okay, chemistry, biology, இந்த மாதிரியான தேர்வுகள் தான் பின்னாடி இருக்கும். சரிங்களா? ஸோ முக்கியமாக இந்த தேர்வுகள் நீங்கள் பார்க்கும்போது ஒரு 29 தேர்வுகள் வரைக்கும், சரிங்களா, 29 வரைக்கும் டாபிக்ஸ் எல்லாமே எல்லா லெசன்லையும் என்னென்ன படிக்கணுமோ அந்த தேர்வுகள் இருக்கும். அதன் பின் வரக்கூடிய தேர்வுகள் எல்லாமே மறுபடியும் ஒரு ரிவிஷனாக புக் பேக் கொஷின்ஸ் அண்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் எல்லாத்தையும் படிக்கணும் அப்படிங்கிறத வச்சுருப்போம். தனியாக நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகளும் அதுவும் PDF ஆகவும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அதன் பிறகு வரக்கூடிய தேர்வுகள் 35 தேர்வுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாமே திருப்புதல் தேர்வுகளாக, இதெல்லாம் டைம் இருக்கிறத பொறுத்து நம்ம வந்து ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகே, நீங்கள் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான சில கேள்விகளை உங்களுக்கு வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு முழு மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மொத்தம் 45 தேர்வுகளுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு. இது தேர்வு வரக்கூடிய தேதியை பொறுத்து மாற்றி அமைக்கவும் படும். சரிங்களா? அப்படி மாற்றத்துக்கு உட்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். ஓகே, இந்த தேர்வுகளை நீங்கள் நான் இனிஷியலாக எல்லா தேர்வுகளுக்குமான இனிஷியலாக ஒரு 30 தேர்வுகளுக்கான ஆன்லைன் தேர்வுகளை நம்ம பதிவேற்றம் செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் இந்த ஆர்டரில் படித்து எப்போ வேணாலும் எந்த தேர்வுகளை வேணும்னாலும் எழுதி கொள்ளலாம். சரிங்களா? பிந்தைய தேர்வுகள், இதற்கு பின்னாடி வரக்கூடிய தேர்வுகளையுமே கூடிய விரைவில் நம்ம இந்த ஏப்ரல் மந்த்துக்குள்ளேயே நம்ம வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் படிச்சிருந்தீங்க, சார் நான் ஏற்கனவே படிச்சிட்டேன், இப்போ ரிவைஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா எந்த தேர்வுகளை எப்போ வேணும்னாலும் நீங்கள் எழுதிக்கலாம். எல்லா தேர்வுகளையும் 140 கேள்விகள் இடம்பெறும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இதுதான் டெஸ்ட் பிளான். இந்த ஸ்டடி பிளான் வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அதுக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டடி பிளானை வாங்கிக்கலாம். என்ரோல் பண்ணுறவங்க ரொம்ப மினிமமான ப்ரைஸில் பெஸ்ட்டான ஒரு டெஸ்ட் சீரியஸாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களை இந்த எக்ஸாமில் அதிகமான ஸ்கோர் க்ரியேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோர்ஸ்க்குள்ளே சில இங்கிலீஷ்க்கான வீடியோஸ் எல்லாத்துக்குமே இருக்கும், PDF இருக்கும். ஓகே, புக் பேக் கொஷினுக்கான பதில்கள் அடங்கிய PDF இருக்கும். முக்கியமான ஸ்டடி PDF சிலது இன்க்ளூட் பண்ணியிருக்கும். அதுவுமே உங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பரேஷனில் உளவியல் பகுதிகளுக்கும் தேவைப்படும், உபயோகமாக இருக்கும். அது எல்லாமே கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணி படிங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப மினிமமான ப்ரைஸில் இதை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸ்டடி பிளானை ஃபுல்லாக கோத்ரூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பிளானை ஃபாலோ பண்ணி படிக்கிறது எளிமையாக இருக்கும். சிலபஸை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக படிக்க தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த பேட்சில் என்ரோல் பண்ணிக்கலாம். ஓகே, இதற்கான கட்டணம் 799 அப்படிங்கிறது லிமிட்டட் டைம் ஆஃபர். இந்த 14ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, ஏப்ரல் 14க்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ரைஸ். அதன் பிறகு மினிமமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவோம் இந்த ஆஃபர் ப்ரைஸ். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கு நம்ம சைட்லேருந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மினிமம் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதை தவிர்த்து வேறு எந்த கட்டண குறைப்பும் இருக்காது. வேறு எந்த கட்டணமும் அடிஷ்னலாக நீங்கள் பே பண்ண வேண்டியதில் ஒன் டைம் பேமெண்ட் மட்டுமே. ஏதாவது டவுட்டாக இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, 9994359181 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.